கர்த்தருக்கு காத்திருப்போர் யாரும் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தருக்கு காத்திருப்போர் யாரும் வெட்கப்பட்டு போவதில்லை. துன்பங்கள் தொல்லைகள் கஷ்டங்கள் வந்தாலும் கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தருக்கு காத்திருப்போர் யாரும் வெட்கப்பட்டு போவதில்லை. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த வருடத்தின் ஏழாவது மாதத்தின் முதல் நாள் அதிகாலை பொழுதுக்காக நான் தேவனை துதிக்கிறேன். பிதா, குமாரன், பரிசுத்தாவியாகிய திரியேக தேவனுடைய நாமத்திலே உங்கள் யாவரையும் நான் வாழ்த்தி இந்நிகழ்ச்சிக்காக வரவேற்கிறேன். தேவனுடைய கிருபையும் இரக்கங்களும் சமாதானமும் நம் அனைவரோடும் கூட பெருகி இருப்பதாக. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய மாதத்தின் முதல் நாள் தொடர்ந்து நாம் எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது என்ற வார்த்தையின் அடிப்படையிலே எந்த விதத்திலே நாம் எழுந்து தேவனுக்காக தேவ பலத்தோடு செயல்பட முடியும் இந்த உலக வாழ்க்கையில் என்பதை அறிந்து கொள்ளுகிறதற்கு தேவன் நம்மோடு தொடர்ந்து பேசி வருகிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த புதிய மாதத்திலும் கூட நாம் அதை சார்ந்த ஒரு வார்த்தையையே இந்த மாதத்துக்குரிய வாக்குத்தத்தமாகவும் தொடர்ந்து நம்முடைய தியானத்துக்கான கர்த்தருடைய வார்த்தையாகவும் தியானிக்க இருக்கிறோம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பதாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகை போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாள் அதிகாலையிலே ஆண்டவர் நமக்கு தருகின்ற வார்த்தை, புது பலனடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து உயரே எழும்புவார்கள். புது பலன் இன்றைக்கு தேவன் உங்களுக்கும் எனக்கும் கொடுப்பதற்கு ஆவலோடு காத்திருக்கிறார். சங்கீதம் இருபத்தி ஒன்பது கடைசி வசனம் இப்படி சொல்லுகிறது, அவர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுத்து சமாதானம் அருளி அவர்களை ஆசிர்வதிக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் தம்முடைய ஜனத்திற்கு பலன் கொடுக்கிறார். தம்முடைய ஜனம் தம்முடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கும்போது, தம்முடைய வார்த்தையில் நிலைத்திருக்கும் போது, தம்முடைய சித்தத்தை செய்கிறதற்கென்று எழும்பும்போது, அந்த எழுந்திருக்குதல் என்பது எத்தனை மகிமை பொருந்தினதாய் இருக்கிறது என்பதை இந்த காலை வேளையில தேவன் நம்மோடு உணர்த்துகிறார். இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர்கள் கழுகுகளைப் போல சட்டைகளை அடித்து உயர எழும்புவார்கள். இந்த காலை வேளையிலே, இந்த மாதத்தினுடைய துவக்க நாளிலே ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து, நீ உயர எழும்புவதற்கு தெரிந்து கொள்ளப்பட்டவன், தெரிந்து கொள்ளப்பட்டவள், நீ கீழே கீழானதையே சிந்தித்து கொண்டு சோர்ந்து போய் துவண்டு போய் இருப்பதற்காக அழைக்கப்பட்டவள் அல்ல, அழைக்கப்பட்டவன் அல்ல. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த சத்தத்தை கேட்கிறவர்களே, தேவன் உங்களையும் என்னையும் உயரே எழும்பும்படி அழைக்கிறார். வேதத்தில் நாம் பார்க்கும் பொழுது ஆபகூக் இப்படி சொல்லுகிறார், என் கால்களை மான் கால்களைப் போல் ஆக்கி என்னை உயரமான ஸ்தலங்களிலே நடக்க பண்ணுகிறார். இந்த மாதத்திலே நீங்கள் கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருந்தால், கர்த்தருடைய சமூகத்தில் விழித்திருந்தால், கர்த்தருடைய சித்தத்தை செய்கிறதற்கு எழுந்தருளினால், கர்த்தரால் நீங்கள் எழுப்பப்படுவீர்களானால், நிச்சயமாக தேவன் இந்த மாதத்தில் உங்களையும் என்னையும் உயரமான இடங்களிலே உன்னதமான அனுபவங்களுக்கு நேராக தம்முடைய பரிசுத்த நாமத்தினுடைய மகத்துவங்களை எல்லாம் மகிமையை எல்லாம் நமக்கு தந்தருளி நம்மளை உயரே எழும்ப பண்ணுவார். நாம் அவ்விதமாக தெய்வத்துடைய காரியங்களிலே எழுந்தருளும் போது, எழும்பும் போது, காத்திருக்கும் போது ஆண்டவருடைய கிருபைகளும் வரங்களும் வல்லமையும் நம்மை அதிகம் அதிகமாய் ஆளுகை செய்து நம்மிடத்தில் இல்லாத தம்முடைய பலத்தை நமக்கு கொடுத்து நம்மை உயரே எழும்ப பண்ண போகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தொடர்ந்து இந்த மாதத்தில் இந்த வார்த்தையின் அடிப்படையில் அநேக காரியங்களை சிந்திக்க இருக்கிறோம். நாம் சோர்வடைந்திருக்கிற காலங்கள் முடிந்து போகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் பலனடைந்து எழும்ப வேண்டிய காலம் என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். காத்திருப்போமானால் நிச்சயமாய் பலன் அடைவோம். வேதம் சொல்லுகிறது, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களையும் என்னையும் தேவன் தமக்கு சாட்சிகளாக, தமது வல்லமைக்கு சாட்சியாக, தமது மகத்துவத்துக்கு சாட்சியாக, தமது பலத்துக்கு சாட்சியாக, தம்மை வெளிப்படுத்துவதற்கு சாட்சியாக தேவன் நிறுத்தும்படி விரும்புகிறார். இந்த கால வேளையில எனக்கு அன்பானவர்களே, அவருடைய கரத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போம். நிச்சயமாக அவர் நம்மை பலப்படுத்தி உயரே எழும்ப பண்ணுவார். நாம் சோர்ந்து போய் கூனி குறுகி போய் இருப்பதற்கு அல்ல, நாம் உயரே எழுந்து அவரை வெளிப்படுத்துவதற்கு, அவருடைய வல்லமையை வெளிப்படுத்துவதற்கு தேவன் இந்த கால வேளையில உங்களையும் என்னையும் தெரிந்தெடுத்திருக்கிறார் என்பதை உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். தேவன் உங்களை உயர்த்தி மேன்மைப்படுத்த போகிறார். அந்த நம்பிக்கையோடு, அந்த தைரியத்தோடு நாம் கிருபாசன தண்டையில் கிட்டி சேருவோம். தேவனுடைய வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தீர்க்க தரிசனமாய் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கர்த்தருடைய ஆவியினாலே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். கர்த்தர் உங்களை பலப்படுத்தி உயர எழும்ப பண்ண போகிறார். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் கர்த்தருடைய காரியத்தில் விழித்திருங்கள், கர்த்தருடைய காரியத்தில் எழுந்திருங்கள், கர்த்தருக்காக, கர்த்தருடைய நாமத்துக்காக, கர்த்தருடைய வசனத்துக்காக எழுந்திருங்கள். வைராக்கியம் பாராட்டுங்கள். அவர் உங்களுக்காக வைராக்கியம் பாராட்டி எழுந்தருளுவார்.
ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமுள்ள பிதாவே, இந்த மாதத்தின் முதல் நாள் தெய்வ பிரசன்னத்தினாலே எங்களை நிரப்புவீராக. இந்த மாதம் முழுவதும் தெய்வ சமூகத்தில் நாங்கள் காத்திருக்கிறவர்களாய், விழித்திருக்கிறவர்களாய், தெய்வ பலத்தால் நாங்கள் ஆளப்படுகிறவர்களாய், அதிகாரப்படுத்தப்படுகிறவர்களாய், தேவனுடைய நாமத்துக்காக உயர்ந்த ஸ்தானங்களிலே நாங்கள் ஏறி இருக்கிறவர்களாய், உன்னதத்தை நோக்கி நாங்கள் பயணிக்கிறவர்களாய், உன்னதத்தின் நோக்கத்துக்காக திட்டத்துக்காக எழுந்திருக்கத்தக்கதாக தேவன் பலப்படுத்துவீராக. சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுக்கிறவர், சத்துவம் இல்லாதவர்களுக்கு சத்துவம் அருளுகிறவர். அப்படி செய்கிறதற்காய் நன்றி. தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. God bless you. எல்லாருக்கும் இந்த மாதத்தினுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஆமேன்.